அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் வேல் மாறல் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்பு அடைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். விளக்க உரை. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும். அரக்கர்கள் கடலில் பெரும் அலைகளை உடைத்து அந்த கடல் நீரை முழுவதும் குடித்து விட்டார்கள். அவர்கள் குடித்ததால் கடலும் குறைந்து போனது போல இருக்கிறது. இது அவர்களின் அதீத வலிமையையும் மரியாதை அற்ற செயல்முறையையும் காட்டுகிறது. உடைப்படைய உடைத்து உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். அவர்கள் போரில் மனிதர்களை அடித்து துரத்தி உடல்களை உடைத்து விட்டார்கள். அவ்வுடல்களிலிருந்து வெளியேறும் இரத்தத்தை சேகரித்து அதை ஒரு பொழுதுபோக்காக கொண்டு அதில் விளையாடுகிறார்கள். இது அவர்களின் கொடூரமும் மனம் கருப்பும் மிக தெளிவாக காட்டுகிறது. மொத்தம் சொல்வதென்றால் அவுணர்கள் இயற்கையை அழிக்கும் அளவிற்கு கொடுமை செய்கிறார்கள். கடலை குடித்து தண்ணீரையே வற்ற செய்கிறார்கள். மனிதர்களின் உடலை நசுக்கி அவர்களின் இரத்தத்திலும் விளையாடுகிறார்கள். இது அவர்களின் தவிர்க்க முடியாத அரக்க இயல்பையும் பயங்கர தன்மையையும் காட்டுகிறது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.